அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணிமிக்க நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், நீங்க பண்ற சப்போர்ட்டாலையும் நீங்க கொடுக்குற லைக்காலையும் நீங்க சப் சப்ஸ்கிரைப் பண்றதுனாலையும் எனக்கு ஒவ்வொரு வீடியோவும் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நிறைய பேர் என்னோட வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நீங்க நிறைய பேரும் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். ஏன்னா நான் இந்த ஜி இந்த தீன் சேனல் ஏன் ஓப்பன் பண்ணேன்னா, இந்த ஒவ்வொரு மூமின் முஸ்லீமுக்கும் நான் ஏதாவது நல்லது பண்ணணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தீனை நான் ஏதாவது பண்ணணும், தீனை நான் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் மூமின் முஸ்லிம் முஸ்லீம்களுக்காகவே நான் ஒவ்வொரு நான் ஒவ்வொரு நாளும் நான் ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு இது ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஒவ்வொரு மூமின் முஸ்லீம் வாழ்க்கையிலையும் பர்க்கத் செய்வானாக. என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்காகவும் என்னோட யூடியூப் சேனல் லைக் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்காக நான் dua கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம பஸ்ஸில் போகும்போது ஒரு சின்ன இடம் கொடுத்தா கூட நம்ம thanks சொல்லுவோம். என்னோட யூடியூப் மக்களுக்காக ஷேர் பண்ணுறவங்களுக்காகவும் சப்ஸ்கி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்காகவும் நான் dua கேட்டுகிட்டே இருப்பேன். எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் நமக்கு அது ஈடாகாது. dua அல்லாஹ் அவ்வளோ கபுல் பண்ணுவான். அதுவும் இந்த ரம்ஜான் மாதம் நம்ம கேட்குற dua அல்லாஹ் இன்ஷால்லா கண்டிப்பாக கபுல் பண்ணுவான். ப்ளீஸ் எனக்காக என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில அல்லாஹ் எந்தவித நோய் நொடியும் இல்லாம, எந்தவித கஷ்டமும் இல்லாம, எந்தவித கடனும் இல்லாம நீங்க எல்லாம் நிம்மதியா எப்பவுமே இருக்கணும்ன்ற நான் இப்போ dua கேட்பேன். நான் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே dua கேட்பேன். என் உடம்புல உயிர் இருக்க என் மூமின் முஸ்லிம்காக நான் dua கேட்டுட்டே இருப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா dua தான். நம்ம Palestine மக்களுக்காக நம்ம dua கேட்கலாம். அவங்க படுற துன்பம் பார்த்துட்டு இருக்க முடியல.
நம்மளால முடிஞ்சது துவா. அந்த துவா கண்டிப்பா நம்ம எல்லாமே கேட்கலாம். அல்லாஹ் நம்ம துவா இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஆமீன். பாலஸ்தீன மக்கள் ரம்ஜான் மாசத்துல கூட சஹருக்கும் இஃப்தாருக்கும் ஏதுமின்றி தவிக்கிறார்கள். அவர்களுக்காக எனக்கு தெரிந்த துவாவை நான் கேட்கிறேன். அனைவரும் ஆமீன் கூறுங்கள். முடிந்தால் நீங்களும் துவா செய்யுங்கள். துவா செய்ய வரவில்லை என்றால் இதை முழுவதும் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஆமீன். யா அல்லாஹ், ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்தவனே, உன்னையின்றி ஒரு அணு ஒரு அணு அளவும் அசையாது. யா அல்லாஹ், ஒரு ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் உன் அனுமதியின்றி அது விழுவதில்லை. யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா ரஸாக்கே, எழுபது தாய்மார்களுக்கு மேல் அன்புள்ளவன் யா அல்லாஹ். அல்லாஹும்மா சல்லைலா செய்தனா முஹம்மதின் வாலாலி செய்தனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்கள் நோன்பு மாதத்தில் உணவிற்காக படும் வேதனை சொல்ல வார்த்தை இல்லை யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. சிறு பிள்ளைகள் கஞ்சிக்காக நிற்பதை பார்க்க முடியவில்லை யா ரஹ்மானே, அவர்களுக்கு நீ உணவளிப்பாயாக. நீ யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. நீ ரஸாக் யா அல்லாஹ், அவர்களுக்கு உணவு தா யா அல்லாஹ். அடர்ந்த காட்டில் நடு இரவில் அரும் பாறைக்குள் கருப்பு கட்டெரும்புக்கு உணவு அளிப்பவனே யா அல்லாஹ், என் பாலஸ்தீன மக்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ், அவர்களுக்கு உணவு அளி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்தால் தடுப்பவர்கள் யாரும் இல்லை, நீ தடுத்தால் கொடுப்பவதற்கு யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய் யா அல்லாஹ். சின்ன குழந்தைகள் அழுவது எங்களால் பார்க்க முடியவில்லை யா அல்லாஹ். உணவு இல்லாமல், உடை இல்லாமல், இருக்க இடமில்லாமல் அவர்கள் படும் வேதனை எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கேட்பதெல்லாம் உணவு மட்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் சஹார் செய்வதற்கும் ஒன்றுமில்லை யா அல்லாஹ், அவர்கள் iftar செய்வதற்கும் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். இருந்தாலும் ஈமானோடு நோன்பு வைக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தொழுவதும் மிகவும் சிரமமாக தொழுவார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாருக்கும் தெரியாமல் அவர்கள் தொழுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு அவர்கள் முஸ்லிம்கள் உதவி செய்து உன் மீது கடமையாகும் யா அல்லாஹ். நிச்சயமாக அவர்கள் உன்னை போல் வலிமை உடையவர்கள் அல்ல யா அல்லாஹ். சக்தி பெற்றவனே, வலிமையுடையவனே யா அல்லாஹ், முஸ்லிம்களின் கைகளுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டு தருவாயாக யா அல்லாஹ். அபகரிப்பாகிய யூதர்களிடமிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை புனிதப்படுத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், Palestine உள்ள உனது விசுவாசிகளுக்கு உதவி செய்வாயாக, பாதுகாப்பாயாக.
அவர்கள் அச்சமின்றி வாழ செய்வாயாக. அவர்களின் வேதனையும் துன்பங்களையும் எளிதாக்குவாயாக. கருணையாளனே, அவர்கள் மீது உனது கருணையை பொழிவாயாக. ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அவர்களுக்கு வெற்றியை தருவாயாக. அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனைக்கு பயந்து கொள்ளுங்கள், ஏனெனில் அவனுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை என்று கூறினார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா சுவரில் எழுதப்பட்டுள்ள ஒரு வாசகம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக ஏற்ற சமூகம் ஒருபோதும் யாருக்கும் குனியாது. நம் வழி நபி வழி. யா அல்லாஹ், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா ரஹமானே, எங்கள் எங்களுடைய துவாவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்து எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. நமக்கு வேண்டியவருக்காக அவர் முன்னில் துவா செய்வதை விட அவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துவாக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு துவாவும் ஒவ்வொரு மூமின் முஸ்லிம் துவாவும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்க Palestine மக்களுக்காக அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு வேலைக்கும் அவங்க அவங்க நிம்மதியா இருக்கணும். யா அல்லாஹ், எல்லா குழந்தைகள் குழந்தைகளும் சந்தோஷமாக இருக்கணும். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களுடைய உணவுக்கு ஒரு வழி செய்ய யா அல்லாஹ். இந்த நோம்பு மாசத்தில் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிஞ்சு குழந்தைகள் அழுவது எங்களால் பார்க்க முடியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட ஒவ்வொரு மூமின் முஸ்லீம் மீது கடமை யா அல்லாஹ். அவங்க எல்லாம் எங்கள் உடன்பிறவா சகோதரர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு மூமினும் உடன்பிறவா சகோதரர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் கண்ணீருக்கு பதில் சொல்லு யா அல்லாஹ். நாங்கள் அழுது துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள் யா அல்லாஹ். நீ இரக்கம் காட்டுவன் யா அல்லாஹ். நீ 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 ரஸாக் யா அல்லாஹ். நீ நீ ரஹீம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களை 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 மன்னித்து எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் யூடியூப் மக்கள் என்னுடைய துவாவை நிச்சயமாக கேட்பார்கள், எல்லாருக்கும் பகிர்வார்கள் என்ற நம்பிக்கையில துவா கேட்கிறேன் யா அல்லாஹ். எங்கள் ஒட்டுமொத்த மூமின் முஸ்லிம்களுடைய அனைத்து எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்க துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்க Palestine மக்களுக்காக நாங்க துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாவில் ஏதாவது பிழை இருந்தால் இந்த பிள்ளையை மன்னித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக எங்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். என் பாலஸ்தீன மக்களை கை விட்டு விடாதே யா அல்லாஹ். அவர்கள் சஹாருக்கும் இஃப்தாருக்கும் நல்ல வழி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் சஹாருக்கும் இஃப்தாருக்கும் உணவு கேட்கும் போது கூட அவர்களை சுட்டு தள்ளுகிறார்கள் யா அல்லாஹ். இதெல்லாம் எங்களால் பார்த்து கொள்ள முடியவில்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு மனிதனுக்கு பணத்தால் உதவி செய்யலாம், ஒரு மனிதனுக்கு துவாவால் உதவி செய்யலாம். எங்களால் துவாவால் உதவி செய்ய முடியும். நாங்கள் துவாவை கேட்கிறோம், எங்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குழந்தைகளிடம் கேட்கிறார்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று. எங்களுக்கு இருக்க இடமும் உணவும் தூங்குறதுக்கு ஒரு ஒரு போர்வை மட்டும்தான் யா அல்லாஹ் கேட்கிறார்கள். அவர்கள் வேறு எதுவும் கேட்கவில்லை யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், உன்னுடைய உன்னிடமிருந்து கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கு யா அல்லாஹ். அவர்களை விட்டு விடாதே யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் ஈமானில் நிலையாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
இவ்வளோ பிரச்சனையிலும் இவ்வளோ கஷ்டத்திலும் அவர்கள் ஈமானோட அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறார்கள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்களுடைய ஈமான் எங்களுக்கு மிகவும் மிகவும் வழிகாட்டியாக இருக்கிறது யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்கள் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். என் பாலஸ்தீன மக்களுக்கு சஹாருக்கும் இஃப்தியாருக்கும் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன்.
ஆமீன்.
சஹாருக்கும் இஃப்தியாருக்கும் அவர்களுக்கு ஒரு வழி செய்ய அல்லாஹ்.
ஆமீன்.
அவர்களுக்கு உணவு கொடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
என் துவாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். என்னோட துவாவை எல்லாம் இவ்வளோ பொறுமையா கேட்டு நீங்களும் dua கேளுங்க. அல்லாஹ் நம்ம dua இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கபூல் செய்வான். ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துலில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையில் வெற்றி பெறுவோம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.